sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பதிவு இரவு 12 மணிக்கு இப்ப உங்களுக்கு கொடுக்குறேன். நோட்டிபிகேஷன் வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்ப நீங்க டெசிஷன் எடுக்கிற நேரத்துல இருப்பீங்க. அதனாலதான் இந்த நேரத்துல இந்த வீடியோவை கொடுக்குறேன். நீங்க காலையில பார்த்தாலும் சரி, மதியம் பார்த்தாலும் சரி, பட் இந்த வீடியோ பக்காவா உங்களுக்கு ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கான வீடியோவா இருக்கும். என்ன சார் எல்லாரும் சொல்ல போறதான் சொல்ல போறீங்க அப்படின்னா, அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. இந்த தவறை நீங்க செஞ்சிடாதீங்க. இது நம்ம தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி ஆயிரும். சோ இந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. அதுக்காக தான் மெயின் அந்த வீடியோ பதிவே. ஃபர்ஸ்ட் விஷயம் உங்க ஆங்கில இருந்து சொல்றேன், இந்த வேக்கண்ட் உங்களுக்கு திருப்தி இல்லை நீங்க நினைக்காதீங்க. கண்டிப்பா அந்த வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகும். புதுசா வந்த டிஎன்பி ஸ்டூடெண்ட் வேணா நினைக்கலாம், அவ்வளவுதான வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமோ ஆகாதானே. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்திருக்கு, ஆனா இதை விட கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கு. வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி ஓரளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷன்னால அடுத்த வருஷம் குரூப் 4 இருக்குமான்னு தெரியாது. அதுக்கு அடுத்த வருஷம் வர குரூப் 4ல இவ்வளவு வேக்கண்ட் வருமான்னு கூட தெரியாது. ஒருவேளை நீங்க புதுசா வந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல இந்த குரூப் 4 இல்லாம அடுத்த குரூப் 4 எழுத போறாங்கன்னா இந்த வேக்கண்ட்டை விட கம்மியா வரும். அப்ப அதை அவங்க எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். நிலைமை அப்படிதான் இருக்கு. அப்படிங்கிற போது இந்த வேக்கண்டிய பெருசா நினைச்சு நீங்க நல்லா எய்ம் பண்ணுங்களேன். வேற ஒரு விஷயம் இல்ல. இப்ப சார் இந்த வேக்கண்டோட இன்க்ரீஸ் ஆகுமா, அது எக்ஸ்ட்ரா ஆயிட்டு போகுது, நான் இந்த வேக்கண்டுக்குள்ள வேலைக்கு போகணும்னு மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்காங்களே. எக்ஸ்ட்ரா ஆனா உங்க நண்பர்கள் எல்லாம் நிறைய பேர் போகட்டும். நீங்க ஒரு கட் ஆஃப்ல ஒரு மார்க் எடுக்கிறீங்க, இந்த வேக்கண்டுக்குள்ள வேலைக்கு போயிடுறீங்க. இன்னும் கொஞ்சம் வேகன்சி கூடிச்சுன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்கிற நண்பர்களும் நிறைய பேர் வேலைக்கு வரட்டுமே அப்படி நீங்க நினைச்சுக்காங்க. நீங்க ஏன் அந்த இடத்துல நான் நிப்பேன், வேகன்சி இன்க்ரீஸ் ஆனாதான் நான் வேலைக்கு போக முடியும், இதுக்குள்ள என்னால போக முடியாதுங்கிற மைண்ட் செட்டை எப்படி நீங்க முடிவு எடுக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் இந்த விஷயம் எப்படி முடிவு எடுக்கிறீங்க? கிடையவே கிடையாது. இந்த வேகன்சிக்குள்ள நான் வேலைக்கு போவேன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம், கண்ணை மூடி படிக்க போறேன் சார், நான் எய்ம் பண்ணது ஒரு மார்க். இப்ப எல்லாருமே 200 கொஸ்டின் நீங்க எழுதுறீங்க, 200 கொஸ்டின் எழுதுறீங்கன்னா ஒரு 155 எடுத்தா வேலைக்கு போயிடலாம், 165 வேலைக்கு எடுத்தா போயிடலாம்னு சொல்லி 165 மட்டும் யாரும் எய்ம் பண்றவங்க யாரும் இருக்கீங்களா? அப்படிலாம் யாருமே கிடையாது. உங்களுடைய ஒட்டுமொத்த ஆசையும் நம்மளும் ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங் போனோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். இல்லைன்னா வளர்த்துக்காங்க. அப்படி யாராவது இல்ல கடைசி ஒரு நாள் கிடைச்சா கூட போதும், அந்த இதுக்கே வரக்கூடாது. அந்த கட்ஸ் இருக்கணும். எப்படி இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங் போனோம், ஸ்டேட் டாப் லெவல்ல வரணும், ஒரு 100 ரேங்க் நான் வரணும் அப்படிங்கிற கட்ஸோட நீங்க படிச்சீங்கன்னா தான் நீங்க உறுதியான முறையில அந்த நடக்கிற அத்தனை நாள் கவுன்சிலிங்ல ஒரு நாளாவது நீங்க உள்ள போவீங்க. பட் அதை எய்ம் வைக்காம நான் கடைசி நாள் இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆனாதான் நான் வேலைக்கு போக முடியும், இந்த வேக்கண்டுக்குள்ள வாய்ப்பே இல்லை அப்படி நீங்களே அப்படி முடிவெடுத்தா இவ்வளவு நாள் நீங்க ஏன் படிச்சீங்கிற ஒரு கேள்விக்குறியாயிரும். நீங்க இவ்வளவு நாள் படிச்சிட்டீங்க, இப்ப நீங்க வெக்ஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா கவலை அதிகமா வரும், பயம் அதிகமா வரும், மறக்கும், படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடும். திடீர்னு நாளைக்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆனா ஒரே நாள்ல புக் எடுத்து வச்சு படிச்சிட முடியுமாயா? முடியவே முடியாது. சோ அதனாலதான் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், புக்ஸை இந்த நிமிஷம் இந்த செகண்ட் எடுத்துருங்க. எப்பயும் போல ப்ரிப்பரேஷன் பண்ணீங்களா, இதை விட ஒரு மடங்கு சேர்த்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. எப்பயும் போல படிக்கலாங்கிற மனநிலை வேணாம், கொஞ்சம் ஒரு மடங்கு. ஒரு பாடம் படிக்கிற இடத்துல ஒரு நாள்ல 2 பாடம் படிங்க.
சார் நான் 2 பாடம் படிக்கக்கூடிய சார், 3 பாடம் படிங்க. இல்ல இல்ல ஒரு ஒரு பாடமா படிச்சு மெதுவா போறேன் அப்படி இருக்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த வேகன்சிக்கு இந்த நிலைமைக்கு இதுதான் சுச்சுவேஷன். ரொம்ப ரொம்ப ஈஸி. நல்லா கேட்டுக்காங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னாரு, இல்ல 60 நாள் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு ஒரே விஷயம் தான் சொன்னேன், 60 நாள் இருக்குன்னு நினைக்க வேணாம், 50 நாள் இருக்குன்னு நினைங்க. 10 நாள் ரெஸ்ட் பண்ணுங்க. 50 நாள் ஒரு நாளைக்கு 2 லெசன் படிச்சா கூட 100 லெசனுங்க. தெளிவா அழகா உட்காந்து ஜிகேல உட்காந்து ரெண்டு லெசன். ஏன்னா இந்த தடவை நான் திரும்பவும் சொல்றேன், தமிழ் நீங்க படிக்கிறீங்கல்ல, இப்ப தமிழ்ல வந்து ஒரு சென்டம் அடிங்கன்னு சொல்லி காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, சார் சென்டம் எப்படி சார் அடிக்க முடியும்? சென்டம் எய்ம் பண்ணாதாப்பா 90க்கு மேலேயாவது எடுப்பீங்க, நீ 90 எய்ம் பண்ணா 80 எடுப்பீங்கப்பா. இதை நான் 10 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதனாலதான் சொல்றேன், சென்டம் எய்ம் வைங்க, 90 to 95 கிட்ட எடுத்துருவீங்க. ஏன் சென்டம் எடுத்தவங்களே எவ்வளவு பேர் இருக்காங்க, ஏன் 98 எடுத்தவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அதுவும் இலக்கியம் ஒரு நடையெல்லாம் ஃபுல்லா இருக்கும் போதே எடுத்தாங்க. இலக்கணம் தானப்பா, தாராளம் எடுத்துடலாம். இல்ல சார் எனக்கு கஷ்டம் சார், 90 எடுப்பா, 95 எடுப்பா. பட் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இங்க எடுக்கிறோமோ இங்க கம்மியா எடுத்தா ஜிகேல கூட எடுக்கணும், இங்க கூட எடுத்தா ஜிகேல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். சோ அதுக்காக தான் தமிழை நல்லா போக்கஸ் பண்ணிக்காங்க. ஜிகேல 100 பாடம் படிச்சீங்கன்னா 120 பாடம் மொத்தம் இருக்கு. பட் அந்த அந்தான்னு பார்த்தா 60 பாடம் தான் தரமான நச்சுன்னு பாடம். 60 பாடம். இந்த வீடியோக்கு அப்புறம் நான் கொடுப்பேன் என்னென்ன பாடம் இருக்கு என்னன்னு கொடுப்பேன். ஏன்னா புது ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, பழைய ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் ஒன்ஸ் ஒரு ரிமைண்டருக்காக கொடுக்குறேன். 60 பாடம், ஒரு நாளைக்கு 2 பாடம் படிச்சா 30 நாள் 60 பாடம் படிக்கலாம். 2 மணி நேரம் படிச்சா போதும். 2 மணி நேரம் அந்த கதை, அந்த முக்கியமான இயரு என்ன சொல்ல வருது, அவ்வளவுதான். அப்படியே ஸ்ட்ரக்சரா படிச்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? அதனால இதுல இப்ப நீங்க தயங்குறதுக்கு ஒரு வேலை இல்ல. சார் இந்த நிமிஷம் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார், தைரியமா படிக்கிறேன் சார், நான் 180 இல்ல சார் 190க்கு மேல படிக்கிறேன், கூட்டி கழிச்சு பார்த்தா எனக்கு லாபம் தான் சார். எப்படிப்பா லாபம் சார்? இந்த வேக்கண்ட் அந்த வேக்கண்ட்டை தாண்டி ஃபர்ஸ்டே கவுன்சிலிங் போறேன் சார், எனக்கு பிடிச்சதை நான் எடுக்கிறேன் சார் அப்படின்னு வைராக்கியத்தை வச்சுக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் நாள் கவுன்சிலிங் போனவங்க எல்லாருக்குமே, அவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங் போகணும்னு எய்ம் வச்சுலாம் படிக்கல, நல்ல மார்க் எடுக்கணும்னு எய்ம் வச்சு படிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங் போனாங்க. நீங்க இங்கேயே ஸ்டார்டிங்ல ரெண்டே ரெண்டு டிசிஷன் தான், நல்ல மார்க் எடுக்கணும், ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங் போகணும் அப்படின்னு எய்ம் வச்சு போங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இல்ல சார் நான் நல்ல மார்க் எடுக்கிறேன், அது எந்த டே கவுன்சிலிங்கா எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒண்ணுதான், நீங்க ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங் போயிருவீங்க. சார் ஏன் sir first day second day போக கூடாதா? ஃபர்ஸ்ட் டே எய்ம் வச்சா ஃபர்ஸ்ட் டேவும் போகலாம், செகண்ட் டேவும் போகலாம், தேர்ட் டேவும் போகலாம். ஆக மொத்தம் கவுன்சிலிங்ல உள்ள போயிருவீங்க. புரியுதா? எதுக்காக சொல்றேன்னா மார்க் நிறைய எடுத்து வச்சுட்டா சேஃப் ஜோன்ல இருக்கலாம். ஒரு கிரிக்கெட் பாக்குறீங்க, நிறைய ஸ்கோர் எடுத்து வச்சுட்டாங்க, ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுறவங்க நிறைய ஸ்கோர் எடுத்துட்டாங்கன்னா அது என்ன நினைக்கிறாங்க, சேஃப் ஜோன்ல இருக்கும், பிரச்சனை இல்ல சமாளிச்சிடலாம்னு இருக்காங்கல்ல. அது மாதிரிதான் குரூப் 4 முடிஞ்சா அடுத்து குரூப் 2க்கு நீங்க படிக்க போறீங்க. அப்ப என்னன்னா இங்க படிச்சதான் திரும்ப அதே தான் ரிவிஷன் விட போறீங்க. குரூப் 2 அடிக்கலாம் சார், குரூப் 2ல எவ்வளவு வேக்கண்ட் வர போதோ அப்படி மட்டும் நினைக்காதீங்க. இப்ப எல்லா பயிற்சி மையமும் சரி, ஒவ்வொரு வீட்லயும் மாணவர்களும் சரி, இன்னைக்கு ஒரு நாள்ல இந்த வேகன்சியை பத்தி மட்டுமே 10 லட்சம் பேர் பேசியிருப்பாங்க.
10 லட்சம் பேர் மாணவர்கள் எடுத்துக்கிட்டா, அது ப்ரிப்பரேஷன் பண்ணாதவங்க கூட என்னப்பா வேகன்சியே இப்படி ஆயிடுச்சு, இப்படி 10 லட்சம் பேர் பேசியிருப்பாங்க. ஆனால் இப்ப நான் வீடியோ கொடுத்துறேன், இந்த நாள் இரண்டாவது நாள் நோட்டிபிகேஷன் வந்து அடுத்த நாள் இன்னைக்கு 2 லட்சம் பேர் மட்டும்தான் பேசுவாங்க. மூணாவது நாள் 1 லட்சம் பேர் தான் பேசுவாங்க. நாலாவது நாள் 50,000 தான் பேசுவாங்க. அஞ்சாவது நாள் 10,000 பேர் பேசுவாங்க. அவ்வளவுதான். அப்படியே குறைஞ்சிரும். படிக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிரும். அதை விட்டுருவாங்க, அந்த பேச்சையே விட்டுட்டு அப்ளை பண்றது வேலையை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க படிக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, இந்த 5 நாளையும் வேஸ்ட் பண்ணாம நீங்க இந்த மாதிரி கடந்து ஒவ்வொரு நாளா பேசி வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு, எங்க இப்ப நீங்க ஒரு குரூப் ஸ்டடியில உட்காருறீங்க, என்னப்பா வேகன்சி இப்படி வந்துருச்சு அவ்வளவுதானா அப்படின்னு கூட பேசாதீங்க. ஏய், இந்த வேகன்சிக்குள்ள போன இது வரைக்கும் நம்ம திறமையை காமிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, இப்ப கிடைச்சிருக்கிற வாய்ப்பு தான். இதுக்கு முன்னாடி போனாங்க 10,000 வேக்கன்ட்ல அத்தனை பேர் போனாங்க. நான் வெறும் இந்த 3900, அதாவது டைப் ரைட்டிங்க இல்லாம சொல்றேன். பொதுவா இப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் இப்ப ஒரு 10th qualify நீங்க டைப் ரைட்டிங் படிக்காம இருக்கீங்க, நான் இந்த 200 இப்ப விஓ எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த 215 பேர்ல அது பிஎஸ்டிஎம்மா இருக்கட்டும், பிசியா இருக்கட்டும், எம்பிசியா இருக்கட்டும், எஸ்சியா இருக்கட்டும், எஸ்டியா இருக்கட்டும், என்ன பெண்களுக்கு இடஒதுக்கீடு என்ன கேட்டகரி வேணா எப்படி வேணாலும் பிரிச்சு வரட்டும். நான் பொதுவாவே நான் ஓப்பன் கோட்டாலே நான் ஸ்ட்ரெயிட்டா நான் நல்ல மெரிட் மார்க் எடுத்து ஸ்ட்ரெயிட்டா போய் சேஃப் ஜோன்ல உட்காந்துக்கிருவேன். சப்போஸ் அங்க முன்ன பின்ன இருந்தாலும் என்னோட பிஎஸ்டிஎம்ஓ என்னுடைய இடஒதுக்கீடோ ஏதோ ஒரு விதத்துல என்னை காப்பாத்தும். ஆக மொத்தம் நான் நல்ல ஸ்கோர் எடுத்து போய் உட்காந்துக்கணும், அவ்வளவுதான். வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் கூட வரட்டும் நீங்க நினைச்சுக்காங்க. உங்க கூட படிப்பாங்கல்ல, அவங்க கண்டிப்பா வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும், நீ என் கூட வந்துருவேன்னு நினைங்க. அவரும் உங்களை அப்படி நினைப்பாரு, கண்டிப்பா வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும், நீ என் கூட வந்துடணும். ஏன்னா நீங்க இந்த வேக்கண்ட்டுக்குள்ளே வேலைக்கு போகணும்னு பிக்ஸ் பண்ணிக்காங்க, மைண்ட்ல பிக்ஸ் பண்ணி ஏத்திருங்க. வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வேலையை அடுத்து பாத்துக்கலாம். எக்ஸாம் முடிங்க, 2 மாசம் எக்ஸாம் முடிங்க, அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு, செல் எடுத்து தட்டுறதே வேலை எல்லா பக்கமும். வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணாவே எல்லாமே, இல்லைன்னா இல்லையே இல்லைன்றதும். புரியுதா உங்களுக்கு? வருத்தமா தான் இருக்கு, கவலையா தான் இருக்கு, உண்மையாவே வருத்தமா தான் இருக்கு. அவ்வளவு காலி பணியிடத்துல இவ்வளவு கம்மியா வரும்னு சத்தியத்துக்கு சொல்ற யாருமே அக்செப்ட் பண்ணல. குறைஞ்சது எனக்கெல்லாம் ஒரு இது வந்துச்சு, ஒரு 9,000 வேக்கண்ட் வரும், அப்புறம் ஒரு 2,000 வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா. எனக்கு ஒரு நானாலாம் சில விஷயங்கள் யோசிச்சோம், கண்டிப்பா இந்த தடவை வரும், அடுத்த ஒரு செலெக்ஷன் இருக்கலாம், திங்க் பண்ணதான். உங்களை மாதிரிதான் நம்மளும் எல்லாமே திங்க் பண்ணதான். பட் இங்க இந்த வேக்கண்ட் 9,000மும் ஆகலாம், 7,000மும் ஆகலாம், 10,000மும் ஆகலாம், 13,000 என்ன வேணாலும் ஆகலாம். நமக்கு இந்த வேக்கண்ட்டுக்குள்ள லாக் பண்ணி நீங்க தைரியமா முடிவு எடுத்து படிங்க. சோ நிறைய மார்க் எடுங்க, ஸ்கோர் பண்ணி உள்ள வச்சுக்காங்க. 50 நாள் கிட்டத்தட்ட இப்ப நீங்க மே 1ல எடுத்து ஆரம்பிச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு 50 நாள் தரமான ஒரு விஷயத்த டெய்லி 2 லெசன் அது நல்லா கரெக்டா ஷெட்யூல் போட்டு நல்லா படிச்சுட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூடி இந்த விஷயத்த மறந்துட்டு நீங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்னொன்னு கேட்டுக்காங்க, திரும்பவும் சொல்றேன், இந்த வாய்ப்பை விட்டுட்டு நாளைக்கு வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா வருத்தப்படாதீங்க. ரெண்டாவது என்ன சொல்றேன்னா, இதை தவிர வேற எந்த வாய்ப்பும் உங்களுக்கு இல்ல.
ஏன்னா இந்த வருஷம் இவ்வளவுதான் எக்ஸாம். முதல்ல பிளானர் அவ்வளவு இருக்கும், இப்பெல்லாம் பிளானர் ஷார்ட் ஆயிருச்சு, நோட்டிபிகேஷனே கம்மியாயிருச்சு. நோட்டிபிகேஷனே கம்மியா தானே இருக்கு. புரியுதா உங்களுக்கு? பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் ரெடி பண்ணுங்க. அப்ளை பண்ற வேலையை உடனே 2 நாள் அப்ளை பண்ணாதீங்க. கண்டிப்பான முறையில கொஞ்சம் 2-3 நாள் போகட்டும். மே 1ஆம் தேதி ஒரு 4-5 நாள் போகட்டும். எல்லாத்தையும் தெரிஞ்சு எல்லாம் கரெக்டா இருக்கா பக்காவா இருக்கான்னு பார்த்துட்டு ஒளிவு மறைவு இல்லாம கரெக்டா எல்லா விஷயத்தையும் அப்ளை பண்ணுங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு கரெக்டா அப்ளை பண்ணுங்க. நோட்டிபிகேஷன் தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, படிச்சு பார்த்தா புரியுது. ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்ல. OMR city எளிமைப்படுத்திட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல. வயது தெரிஞ்சிருக்கணும், கல்வி தகுதி தெரிஞ்சிருக்கணும், வேக்கன்ட் சூஸ் பண்றது தெரிஞ்சிருக்கணும், அவ்வளவுதான். வெரி சிம்பிள் தான். டைப்ரைட்டிங்கா இருந்தா சர்டிபிகேட் லோயரா ஹையரான்னு பார்த்து கரெக்டா வச்சுக்கணும், அவ்வளவுதான். வேற எந்த டவுட்டும் இதுல இல்ல. சோ கிளியர் ஆயிக்காங்க. திரும்பவும் சொல்றேன், இப்ப நீங்க இந்த முடிவு எடுத்து இந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த வேக்கண்டே லாக் பண்ணி தைரியமா இதுக்குள்ளே நான் வேலைக்கு போய் காமிக்கிறேன் சார். இதுவரை இந்த முன்னாடி போனாங்களா 10,000த்துல வேக்கண்ட்ல வேலைக்கு போயிருப்பாங்களா, அவங்க கிட்ட சொல்லுங்க, நீங்க 10,000 வேக்கண்ட் இருக்கு போனீங்க, இந்த 3000 வேக்கண்ட்குள்ள நான் வேலைக்கு போய் காமிக்கிறேன், இப்பதான் என் திறமையை காமிக்க போறேன் சார். பேசுறது நல்லாதான் சார் இருக்கு, நாங்க படிக்கும்போது சிரமப்படுறோம். அப்ப நீங்க படிக்கும்போது சிரமப்படுறோம் அப்படி யாராவது நினைச்சீங்கன்னா உங்களை மாதிரி தான் இன்னொருத்தர் படிச்சு வேலைக்கு போறாங்க சார். அவங்க சுச்சுவேஷன் வேற, என் சுச்சுவேஷன் வேற. சுச்சுவேஷன் 1000 சுச்சுவேஷன் வரதான் செய்யும். எனக்கும் 1000 சுச்சுவேஷன் வந்திருக்கு. சுச்சுவேஷனை காரணமா காமிச்சு நம்ம பின்வாங்கறதுனால ஒரு விளைவும் இல்லை, பின் விளைவுகள் அதிகமா தான் இருக்கு. சுச்சுவேஷன்னா எல்லா இடத்துலயுமே சுச்சுவேஷன் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி போயிட முடியுமா? அங்கேயும் ஒரு சுச்சுவேஷன் தான். யூபிஎஸ்சி போனாலும் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அடுத்து இப்ப டெட் டிஆர்பி போனாலும் அங்க ஒரு சுச்சுவேஷன் வரும். எல்லா இடத்துலயும் சுச்சுவேஷன் வந்துட்டு தான் இருக்கும். பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் ஒரு சுச்சுவேஷன் வரும். பிரைவேட்ல செலக்ட் ஆகிறது கூட கஷ்டமா தான் இருக்கு. இன்னைக்கு பிரைவேட்ல போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுத்தா கஷ்டமா தான் இருக்கு. போனாலும் 10 நாளுக்கு மேல வேலை பார்க்க முடியல, அது அதை விட கஷ்டமா இருக்கும். அப்ப இதெல்லாம் யோசிச்சுதான் நீங்க தெளிவா கவர்மெண்ட் வேலைக்கு வந்திருப்பீங்க. எழுதி பார்ப்போம் அப்படின்னு வந்தவங்க இந்த வீடியோ பதிவு பார்த்தாங்கன்னா என்ன நினைச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் எழுதி வேலையை வாங்குவோம்னு இந்த வீடியோ பதிவுல நீங்க வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க உங்களுடைய கருத்தை. சார் இந்த வேக்கண்டே நீங்க லாக் பண்ண போறீங்களா, இல்ல நீங்க என்ன, ஒன் செகண்ட், ஒன் செகண்ட், ஓகே, இந்த வேக்கண்டே லாக் பண்ண போறீங்களா, இல்ல சார் நான் இதை பத்தியே பேசிட்டு இருக்க போறீங்களா, அதையும் சொல்லிட்டு போங்க. பேசுறவங்க பேசிட்டே இருங்க. ஒரு 4 நாள் கழிச்சு இது எல்லாம் குறைஞ்சிரும், இது எல்லாமே குறைஞ்சிரும். ரைட்டாப்பா? So thank you, thank you all. கண்டிப்பான முறையில இந்த வேக்கண்டுக்குள்ள நான் சொல்றேன்ல, இப்ப நீங்க ஸ்டூடெண்ட் நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, இந்த வேக்கண்டை லாக் பண்ணியா இதே வேக்கண்டுக்குள்ள ஒழுங்கா படிப்போம், இதே அடிச்சு உள்ள போவோம்யா. வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வரட்டும், நல்லதுதான், எல்லாரும் உள்ள போவோம், அவ்வளவுதான். வேக்கண்டே இன்க்ரீஸ் பண்ணல சார், இதுக்குள்ளே வேலைக்கு போவோம்யா, பிக்ஸ் பண்ணியா பாத்துக்கலாம்யா அப்படின்னு இறங்குனாதான் ஒரு நாள் கூட வீணடிக்க மாட்டீங்க. இப்பயே இறங்குவீங்க, தைரியமா இறங்குங்க, ஒன்னும் பயப்படாதீங்க. சார் இப்ப நீங்க சொல்றீங்களே சார், என்னைய அப்ப நான் இப்ப நான் முடிவு எடுத்துட்டேன் சார், நான் களம் இறங்குறேன் சார், என்னைய மாதிரி எல்லாருமே நினைப்பாங்களா சார்? எல்லாரும் நினைக்கணும்.
இப்படிதான் எல்லாரும் களம் இறங்குவாங்க. நீங்க இறங்காம விட்டுறாதீங்க. இப்ப இந்த வீடியோ பதிவு பாப்பீங்க, 1000 கண்ணு பார்ப்போம். இதுல ஒரு கண்ணு என்ன நினைக்கும்னா, எல்லாருமே படிப்பாங்களே, நான் படிச்சு போயிடலாம் அப்படி நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அங்கதான் பயந்து போயிடுறீங்க. மன வலிமையும் உறுதியா இருக்கணும், மன வலிமையோட உறுதியா இருக்கணும். பாத்துருவோம், எல்லாரும் நினைக்கிற மாதிரிதான் நம்மளும், எல்லாரும் எப்படி இருக்காங்க அது மாதிரிதான் நம்மளும். புரியுதா உங்களுக்கு? அனைவரும் சமம் தானே. பாத்துருவோம், எதையும் பாத்துருவோம், நம்ம திறமையை காமிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்புன்னு களை இறங்கிருங்க. ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ணாதீங்க, களை இறங்கிருங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த செகண்ட் நீங்க நைட்டு பார்த்தவரா இருந்தாலும் சரி, அதிகாலை நீங்க பாக்குறவரா இருந்தாலும் சரி, இந்த செகண்ட் களை இறங்கிருங்க. அவ்வளவு. இந்த வீடியோ பதிவு வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. களை இறங்குனாதான் இதுதான் லைஃப், வேற வழி இல்ல. இப்ப நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன்னு பின்வாங்குறதுக்கு இங்க வழி இல்ல. இங்க முக்கால்வாசி நீங்க தாண்டிட்டீங்க எல்லாத்தையும், உங்களுக்கு எதுவும் தெரியாம இல்ல. அழகா ப்ரீவியஸ் கொஸ்டின் படிக்கிறீங்க, புக்ல இருக்கிற லெசன்ஸை படிக்கிறீங்க, நல்ல இலக்கணத்தை பிராக்டிஸ் பண்றீங்க, நல்ல டெஸ்ட் நிறைய போடுறீங்க, நிறைய ஒருத்தர் ஒருத்தர் கொஸ்டின் கேட்டு நல்லா டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்க, நிறைய ஷார்ட்கட்டை மைண்ட்ல ஏத்தி வச்சுக்கிறீங்க, அழகா மாடல் டெஸ்ட் எழுதி பாக்குறீங்க, எக்ஸாம் ஹாலுக்கு போறீங்க, அழகா ஒவ்வொரு கொஸ்டினும் அப்படியே பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, மயங்கொலிப்பிழை, அது இது, மருவு சொற்கள், வேற்றுமை வினை, அது இதுன்னு வந்துகிட்டே இருக்க போது, அடுத்து ஆன்சன் மிடில் எக்கனாமிக்ஸ் கான்ஸ்டியூஷன் அப்படியே கலந்து வந்துகிட்டே இருக்க போது, அடுத்து மேக்ஸ்ல ரீசனிங் தனி வெட்டி கூட்டு வெட்டி லாப நட்டம் வந்துட்டே இருக்க போது, அட்டன் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டா கையெழுத்த போட்டு போ. 200 கொஸ்டினுக்கு எப்படி 180 கரெக்டா இருக்கும் ஆன்சருக்கு செக் பண்ணாமே சொல்றேன்னு எக்ஸாம் ஹால விட்டு வெளியே வர்றீங்க, குரூப் 2க்கு பேசாம படிக்கிறீங்க, குரூப் 2 போய் ரிவிஷன் பண்றீங்க, திரும்ப எழுதுறீங்க. அடுத்துதான் வேலை. அதுக்கப்புறம் என்ன வேலை? வேகன்சி இன்க்ரீஸ் பண்றியா பண்ணலையா பண்ணியா அப்படின்னு சொல்லி அடுத்து அந்த வேலை மட்டும்தான். ரிசல்ட் வரப்போது வேக்கண்ட் இன்க்ரீஸ் தான் பண்ண போறாங்க. உங்க நம்பர் வந்துருச்சு, கவுன்சிலிங் போறீங்க, வேலையை வாங்குறீங்க, போடுங்க ஒரு ஸ்டேட்டஸா, வேலையை முடிஞ்சு போச்சு. இதை தாண்டி வேற என்ன இருக்கு? இதுதான் நடக்க போகுது. இந்த 4 மாசம் இதுதான் நடக்க போகுது. May, June, July exam July 12 முடிஞ்சுச்சு. அடுத்து ஆகஸ்ட், செப்டம்பர், செப்டம்பர் 2 குரூப் 2 முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல நீங்க என்ன வேணாலும் பேசிக்காங்க, என்ன வேணாலும் செல்ல நோண்டுங்க, என்ன வேணாலும் டிவி பாருங்க, என்ன வேணாலும் பண்ணிக்காங்க. அடுத்து ஒரு 1.5 வருஷம் லீவு தான். அடுத்து என்னது? 1.5 வருஷம் லீவு தான். நீங்க உழைக்க போறதே ஒரு 4 மாசம் தான். இந்த குரூப் 4க்கா ஒரு 2 மாசமும், குரூப் 2 சேர்த்து ஒரு 4 மாசம், இதுதான் இவ்வளவுதான் மொத்தம். அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ரீ தான், ஜாலியா ஃபுல் ஃப்ரீயா இருக்கலாம். இதுல படிச்சு முடிச்சவங்க, வேலை வாங்கினவங்க எப்படி, நல்ல கொஸ்டின் போட்டவங்க எப்படி நீங்க அடுத்த அந்த லீவுல இருப்பீங்க? ஒழுங்கா இங்க பண்ணாம ஐயோ இன்னும் அடுத்த வருஷம் வேக்கண்ட் வரட்டும்னு உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு இதை விட பேரதிர்ச்சி தான் நடக்கும். புக்கு மாறலாம், சிலபஸ் மாறலாம், என்ன வேணா நடக்கலாம். அதை ஒவ்வொன்னா உட்காந்து ஏதாவது மாறிடுமா, புக்கு மாறிடுமா, அது மாறுமா, இது மாறுமா, உட்காந்து 2027 வரைக்கும் பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறது நல்லா இருக்குமா? இல்ல சார், இந்த 4 மாசம் என்னன்னா பரவாயில்ல சார், நான் படிச்சு முடிச்சிடுறேன் சார் எப்பா அப்படின்னு இது எப்படி இருக்கும்? ஸோ தயவு செய்து படிச்சிருங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச என்னோட மைண்ட் செட் இதுதான். இப்படி நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டெஃபினெட்லி வந்து சக்சஸ் இருக்கும். ரைட்டா? உங்க கமெண்ட்டை பதிவு பண்ணிட்டு போங்க. So thank you, thank you to all, thank you.